பாருங்க, தேவனோடு நம்ம நெருங்க வேண்டியது, ஐக்கியமாக இருக்க வேண்டியது எவ்வளோ முக்கியமாக இருக்கிறது. ஆமென். அப்படி இணையும் போது வாழ்க்கையே அப்படி மாறிடும். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் என் பிதாவானவர் அவனை கனப்படுத்துவார், எந்த குறையும் இருக்காது. பாருங்க, என்னுடைய கொஸ்டின் பூரா ரட்சிக்கப்பட்ட ஆவிக்குரிய பிள்ளைகள் வாழ்க்கையில பண கஷ்டம் இருக்கு பாருங்க, அதுதான் ஒரு கேள்விக்குறியாவே இருக்கும். பண கஷ்டம் மட்டும் தீரவே தீராதா? அந்த ஒரு செழிப்பு, அந்த ஒரு ஐஸ்வர்யத்தை பார்க்கவே முடியாதா? அப்போ அவ்வளோ வீக் இருக்கு, அவ்வளோ குறைபாடுகள் இருக்கு பார்த்தீங்களா? பண விஷயத்துல நிம்மதியாக இருக்க முடியலையே, பண தேவையெல்லாம் சந்திக்க முடியலையே. நமக்கு ஒரு தேவை அப்படின்னா, இப்போ ஒரு அத்தியாவசிய ஆடம்பரமான ஒரு செலவுன்னா அது தேவ சித்தமா, சரி தேவனுக்கு சித்தமான நேரம் வரட்டும் அப்படின்னு இருக்கலாம். அத்தியாவசிய தேவைக்கே வழி இல்லைன்னா அங்கே ஏதோ பிரச்சனை இருக்கு இல்லையா? புரியுதுங்களா? அத்தியாவசிய தேவைக்கே வழி இல்லாமல் இருந்தா அங்கே ஏதோ குறைபாடு இருக்கு இல்லையா? சரிங்களா? ஆமாம், சாப்பாடு, அதுக்கடுத்து பிள்ளைங்க காரியம், சரிங்களா? வீடு தேவையானது தானே. அந்த தேவையே பெரிய கஷ்டமாலாம் இருக்குது. அந்த தேவை சந்திக்கப்படுறதே பெரிய கஷ்டமாலாம் இருக்குது. சரிங்களா? கணவன் மனைவி பிள்ளைகள் உறவுலேயே அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ பிரிவினை, அவ்வளோ சண்டை, அவ்வளோ சச்சரவு. கணவனாருக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு பிடிக்காது, ஒய்ஃபுக்கு வீட்டுக்கு போகிறது பிடிக்காது. பார்த்துருக்கீங்களா? நிறைய பேர் வீடு இருக்கு, அப்படி வீட்டுக்கு போகிறதே பிடிக்காது. ஆமாம், நிறைய பேர் சர்ச்சில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்க தவறாமல் ஆராதனையில் கலந்து கொள்வது ஏன் அப்படின்னா, வீட்டில் நிம்மதியே இருக்காது. சர்ச்சுக்கு வந்தால் அப்படிதான் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு ஆவியில் நிரம்பி பாட்டை பாடி ஒரு சமாதானம் அடைஞ்சிட்டு போவாப்புல. இப்போ யோசிச்சு பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது பாருங்க, பார்த்தீங்களா? ஆமென். இதெல்லாம் பிசாசுடைய தந்திரம். இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சிடலாம் பிரதர் அண்ட் சிஸ்டர். தேவனோடு நீங்கள் நெருங்க நெருங்க நிறைவானது வரும் பொழுது சொல்லுங்க, இன்னைக்கு அதான் வார்த்தை. ஆமென். ஆமாம், எனக்கு அன்பானவர்களே, நம்ம ஊழியத்தை பொறுத்த வரைக்கும் சும்மா போட்டு அதை எப்படி சொல்றதுக்கு ஒரு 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 பாயிண்டை எடுத்து அதை விளக்கி எப்படி சொல்லுவோம், இன்று நாம் இதை தியானிப்போம் அதை அப்படிலாம் கிடையாது. ஆமாம், கர்த்தர் இன்னைக்கு சிச்சுவேஷனுக்கு என்ன உணர்த்துறாரோ அதை தான் நம்ம பேசுவோம். நம்ம வாழ்க்கை ரொம்ப முக்கியம். சும்மா என்னத்தையோ ஒன்று நம்ம கற்றுக்கிட்டு இருக்கிறது இல்லை. எனக்கு ரொம்ப வெளிப்பாடு அப்படின்னு நானும் நீங்களும் வெளிப்பாடு நிறைஞ்சவங்களா இருக்கணும் அப்படி இல்லை, வாழ்க்கையில் ஜெயிக்கணும். புரியுதுங்களா? ஆமென். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய பெரிய ஊழியக்காரங்க பிரசங்கத்தை தான் கேட்பாங்க. ஏன்னா அங்கே தான் வெளிப்பாடாக இருக்கான். வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டம் இருக்கும், கேரக்டர் மோசம், குடும்பத்தை பார்த்தோம்னா ஒன்றும் இருக்காது, வீட்டில் ஒன்றும் இருக்காது, வேலை உருப்படியாக இருக்காது, தொழில் உருப்படியாக இருக்காது, எல்லாத்துலேயும் ஃபெயிலியரு, நஷ்டம், கஷ்டம். புரியுதுங்களா? ஆமாம், அந்த நிலைமையில இருப்பாங்க, அப்படிதான் இருப்பாங்க வாழ்க்கையில்.
சரிங்களா? ஆனால் வெளிப்பாடு இங்கே பயங்கர வெளிப்பாடு, இங்கே பயங்கர வெளிப்பாடு. வெளிப்பாடெல்லாம் வந்துச்சுன்னா வாழ்க்கை வெளிச்சமாக மாறி இருக்கணும். அதுக்கு தான் வெளிப்பாடு. தேவனை அறிகிற அறிவு வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை மாறணும். ஒரு வெளிப்பாடு கிடைச்சா என்ன பிரயோஜனம்? வெளிப்பாடெல்லாம் கிடைச்சா வாழ்க்கை மாறி இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னைக்கு ஒரு மனுஷன் வந்து தேவ சமூகத்துல அவன் தேவனுடைய வார்த்தையை கேட்டு தனக்கு அப்ளை பண்றாங்களோ அப்பந்தான் அவங்க வாழ்க்கை முன்னேறும். தன்னுடைய தேவனுடைய வார்த்தையை கேட்டு அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்றதுலே குறிக்கோளா இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? தேவன் பேசுற வார்த்தையை எனக்கானதுன்னு எடுத்து தான் வாழ்க்கையில ஒர்க் பண்ணி ஜெயிச்சு மேலே வரணும் பாருங்க. நிறைய பிரசங்கத்தை கேட்டு நோட் பண்ணி நோட் பண்ணி வச்சுட்டு அடுத்தவங்களுக்கு போய் பிரசங்கம் பண்றது, புரியுதுங்களா? அவங்க நல்லாயிருவாங்க, இவங்க வாழ்க்கை ததிங்கிடத்தமாயிரும். இப்படிதான் நான் ஊழியம் செஞ்சிட்டு இருந்தேன். அப்படி யாரும் அந்த தவறை செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லித்தரேன். இதுவும் பிசாசுடைய தந்திரத்தில் ஒன்று. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பிரசங்கம் நல்லா கவனிப்பாங்க, நல்ல நோட்ஸ் எடுப்பாங்க. ஏன் நினைக்கிறீங்க? வாழ்க்கையில் அப்ளை பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் அவங்க புரட்டி பார்க்கவே மாட்டாங்க. எப்போ புரட்டுவாங்க தெரியுமா? ஆமாம், ஏதாவது சின்ன சின்ன ஊழியம் செய்வாப்புல தன்னால் இயன்ற அளவு, சரிங்களா? அப்போ நல்லா போட்டு படித்து வச்சுக்கிட்டு வச்சு செஞ்சிடுறது. தான் வாழ்க்கையில் அப்ளை பண்ணணும் பாருங்க. முதல்ல நம்ம ஜெயம் எடுக்கணும். நம்ம வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தை வெளியரங்கமாகணும். ஆமேன். அதை வச்சு மற்றவங்களுக்கு அழகாக போதிக்கலாம் பாருங்க. ஓகே, அதனால் எனக்கு அன்பானவர்களே, ஆமேன். கர்த்தர் அப்படியே நம்மை ஆசீர்வதிப்பார்கள். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் தேவனுடைய கிருபையினால நீங்கள் எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் தேவன் அதிலிருந்து உங்களை தூக்கி எடுப்பார். ஆமேன். ஹல்லேலூயா. ஏனென்றால் அவர் நம்மை காண்கிற தேவன். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா.